உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் நாளை வைகாசி மாத அமாவாசை, வியாழக்கிழமையோடு வரக்கூடிய ஒரு அரிய அமாவாசை. இந்த நாளில் நம்ம என்ன விஷயங்கள் செய்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நல்லது அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி வியாழக்கிழமை வைகாசி மாதத்துடைய அமாவாசை அப்படின்றது நமக்கு வருது. இந்த அமாவாசை ரொம்ப ஒரு அரிய அமாவாசை அப்படின்னு சொல்லி ஜோதிடர்கள் சொல்றாங்க. இது வர்றது ரொம்ப அரிதானது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்ன அப்படின்னா, ஐந்து கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து ரிஷப ராசியில வரக்கூடியது காரணத்தினாலதான் இது வந்து ரொம்ப அரிய ஒரு அமாவாசை. அதாவது சுக்கிரன், குரு, சூரியன், புதன், சந்திரன் இவங்க ஐந்து கிரகங்களுமே ஒன்றாக சேர்ந்து ரிஷபராசியில வரக்கூடிய ஒரு நாள் தான் இந்த அமாவாசை நட்சத்திரத்தன்னைக்கு. ஸோ இந்த அமாவாசை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான ஒரு அமாவாசையும் கூட. பொதுவாக அமாவாசை அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்யறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்றது தெரியும். அதுலேயும் இந்த அமாவாசை ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்றதுனால நம்ம இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் சாபம் ஏதாவது இருந்தது அப்படின்னா அனைத்துமே விலகும். முக்கியமாக நமக்கு நிறைய கஷ்டங்கள் வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம செய்த கர்மாக்கள் கூட காரணமாக இருக்கலாம். ஸோ நம்ம முன்னோர்களுக்கு இந்த நாளில் தர்ப்பணம் செய்யும் போது நம்மளுடைய கர்மா வந்து குறைய ஆரம்பிக்கும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு நிச்சயமாக குறையும். வீட்டில் எப்போ பார்த்தாலும் கஷ்டம் இருக்குது கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு முன்னோர்கள் வழிபாடு செய்யலாம். ஏன் அப்படின்னா அமாவாசைகளே மகாலய அமாவாசை ரொம்ப சிறப்பு வாய்ந்தது எல்லாருக்குமே தெரியும். அந்த அமாவாசைக்கு இணையானது தான் இந்த வைகாசி மாத அமாவாசை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த நாளில் நம்ம என்ன செய்யணும்? கண்டிப்பாக திதி தர்ப்பணம் இதை வந்து செய்யணும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுக்கு ரொம்ப நாட்களாக வந்து முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யவே முடியவே இல்லை, தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, அதனாலேயே எங்கள் குடும்பத்தில் நிறைய கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த நாளில் முன்னோர்கள் நினச்சி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாலே உங்கள் குடும்பத்தில் அடுத்தடுத்து நல்ல காரியங்கள் அப்படின்றது நடந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னுடைய குழந்தைகளுக்கு இது சரியில்லை, எந்த ஒரு காரியம் அவங்களுக்கு செய்யணும்னாலும் தொடர்ந்து தடைகளாக இருக்குது, இல்லை குழந்தைங்களுக்கு உடம்பு முடியாமல் போய்கிட்டே இருக்குது, ஏதாவது ஒரு இது இருந்துக்கிட்டே இருக்கும்ல, அது அனைத்தும் விலகிறதுக்கு இந்த அமாவாசை அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அன்னைக்கு அதிகாலையிலேயே எழுந்து நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா சமைச்சு வச்சுட்டு பூஜை ரூமில் முன்னோர்கள் படத்துக்கு முன்னாடி உங்கள் முன்னோர்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை வந்து படையலாக போட்டு வழிபாடு செய்துட்டு காக்கைக்கு சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சாப்பிடலாம். முக்கியமாக உங்கள் முன்னோர்களை நினச்சி ஒரு வேஷ்டி துண்டு, புடவை, ரவிக்கை துணி இதை ஏதாவது வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அந்த படையலோடு வச்சுட்டு அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, யாராவது ஏழைகள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வெற்றிலை பாக்கு, பூ, பழம், அப்புறம் வந்து ஏதாவது காணிக்கை மாதிரி வச்சு நீங்கள் வச்சுருந்தா அந்த துணிகள் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வச்சு நீங்கள் யாருக்காவது தானமாக கொடுத்துடலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது முன்னோர்கள் நிச்சயமான மனம் மகிழ்ந்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு பரிபூர்ணமாக கொடுப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப வயசானவங்களுக்கு, இயலாதவங்களுக்கு இந்த நாளில் ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அவங்க நம்ம முன்னோர்கள் யாராவது ஒருத்தவங்க உருவத்தில் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த சாப்பாடை ஏற்றுட்டு உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரி அதை வந்து உங்ககிட்ட இருந்து விலக்கிட்டு உங்கள் குடும்பத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை நிச்சயமாக கொடுப்பாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.